மீன ராசிக்காரங்க நல்லா கவனமா கேட்டுக்குங்க. மீன ராசிக்காரங்க கவனமா இருங்க. மீன ராசிக்காரங்களுக்கு உடம்பு ரீதியா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு கண்டிப்பா வரும். மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நேரம் சரியில்லை. அவங்களுக்கு ஜென்ம சனி பிடிச்சிருக்குது. அவங்கள கொண்டு போய் எங்கேயாவது பணத்துல, சொத்துல, சுகத்துல தேவையில்லாத பிரச்சனையில மாட்ட விட்டு அவமானப்பட வைக்கும். கண்டிப்பா இதை மக்கள் கவனமா வச்சுக்கணும். இதை மூணாவது முறை இப்ப இந்த வீடியோல சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து உணருங்கள். முதல்ல நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் உணர்ந்துக்குங்க. உங்க உட்காந்துருக்கு உங்களுக்கு முதல்ல சொல்றேன். எதனால மீனராசியை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, ஆஸ்பத்திரி கத்தி வைக்கலாம் அவன் ஏன் அடுத்த வருஷத்துக்கு இதை தடுக்கணும்னு ஒரே ஒரு வேலை இருக்குது. புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில்ல கொண்டுட்டு போய் துளசி மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பண்ணினால் பெருமாள் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். என்னடா mathurakaali காப்பாற்ற மாட்டாளா அப்படின்னு கேட்பாங்க. சனீஸ்வரனையே அடக்கக்கூடிய வல்லமை கொண்டவன் தான் ஐயா பெருமாள் ஐயா. அவரால் மட்டும்தான் தடுக்க முடியாது, வேற யாராலையும் தடுக்க முடியாது. அதை மட்டும் உணரணும். பூமியில சில சில மாற்றங்கள் வரும். கொடிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாரம் வாரம் போகணுமா இல்லை ஒரு வாரம் போகணுமா?
கொடிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கொரோனா மாதிரி
ஏதோ ஒரு இன்னொரு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து
வாரம் வாரம் போகணுமா இல்லை ஒரே வாரம் போயிட்டு
வாரம் வாரம் போன புதன்கிழமை ஏழு வாரம் போயாகணும்.
எவ்வளோ? ஏழு வாரம்.
கொடிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஓரளவுக்கு உள்ளது. இந்த வருஷம் மழை நல்லா இருக்கும். தண்ணியில கொஞ்சம் பிரச்சனை வரும். சென்னை வாழ் மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். என்னடா எல்லாம் இருண்டு போய் கிடக்குதே, வெயில் அடிக்குதே, இந்த பைத்தியக்காரி என்னடா சொல்றா, எப்படா தண்ணி வரும், எப்படா மக்களுக்கு பாதிப்பாகணும் அப்படிதான் சொன்னேன். சொன்ன மாதிரி இஸ்ராயல்ல நெருப்பு பிடிச்சிக்கிச்சு. அந்த மாதிரி பழைய பக்தர்களுக்கு தான் தெரியும் என்ன நடந்துச்சு. நான் சொன்னதுன்னு போன வருஷத்துக்கு முந்தான வருஷம் சொன்னேன், கொடிய நோய் வருது, எல்லாத்தையும் அடக்கி போறாங்கன்னு லாக்டவுன் போட்டாங்க.
யூடியூப்ல.
எனக்கே கொரோனா வந்துச்சு, என்னையே தூக்கிட்டு போயிட்டானுங்க. அப்படிலாம் நடந்துச்சு. காலம் கலி உலகமா சுத்துது, மாத்தி சுத்துது. மனிதர்கள் நம்ம தெய்வத்தை தான் நம்பணும். இந்த மாதிரி லவ் பண்ணாத டிக்கெட்லாம் வந்தா என்ன பண்ண முடியும்? கடைசி வரைக்கும் இப்படித்தான். நம்ம இப்படி சொல்லக்கூடாது. அவனுடைய கால சூழ்நிலைகள். நான் உன் அம்மா மாதிரி எது சொன்னாலும் நீ ஏத்துக்குவியா? இதோ ஆகுனா ஆகுமே, ஆகாதுன்னா ஆகாது. இதோடய ஆகல விட்டுட்டு போய் நீ வேற கல்யாணம் பண்ணிக்கணும், பண்ணிக்கிறியா? ரெண்டே பதில். அப்புறம் அம்மான்னு சொல்ற, அப்புறம் என்னடா, அப்புறம் என்னடா?
உன்னை நம்பிதாம்மா வந்துங்கிறேன்.
என்ன நம்பி இருந்தா நான் அவளை நம்பி தான் சொல்லுவேன். நீ என்ன நம்பி வா, நான் அவளை நம்புறேன்.
போனா நடக்காத காரியமும் நடக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
நீ மட்டும் தான் சொல்ற, நீ யாருமே சொல்லல.
நான் கூட
அம்மா சாட்சி நானே இருக்கிறேன்.
நான் கூட யூடியூப்ல பார்த்து தான் மேம் மேடம் வந்தேன்.
உங்களை பார்க்கறதுக்கு.
அவ்வளோ தூரத்துல இருந்தும்.
என்னை பத்தி தப்பாவும் சொல்றாங்க,
நாங்கெல்லாம் தப்பாலாம் நினைக்கல, யூடியூப்ல பார்த்துட்டு வந்தோம் நாங்க.
என்னை பத்தி தப்பாவும் சொல்றாங்க
தப்பா சொல்ல மாட்டாங்க.
அது எங்களுக்கு தெரியாது.
சொல்றாங்க
தப்பா சொல்ல மாட்டாங்க.
தெரியாது.
உண்மையை சொல்றதுனால தப்பா சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க சார்.
சொல்றாங்க. நீ தான் அந்த கடைக்கு போய் நாலு கடைக்கு நின்று கேளு, தப்பா தான் சொல்லுவாங்க. அவகிட்ட என்னமோ இருக்குது, மை இருக்குது, மருந்து இருக்குது, மண்ணெல்லாம் காத்தால இருந்து தான் நல்லா திருநீர் கூட தேய்ச்சிக்கிட்டு சொல்றேன், எங்க கூட பண்ண சொல்றேன், கால் வலிச்சா நீடி போட்டு கூட சொல்றேன்.
ஆமாம்.
நம்பிக்கையோட வர்றவங்களுக்கு தெய்வம், நம்பிக்கை
ஆ.
உண்மையான வார்த்தை,
இல்லாதவங்களுக்கு தெய்வம் இல்லை.
உண்மையான வார்த்தை. நம்மனா காப்பாத்துறேன், நம்பிக்கை எல்லாம் போயிட்டு.
ம் நம்பி தான் மேம் நான் வந்தது நாங்க எல்லாம் சார்.
அதே மாதிரி ஒரு சின்ன இந்த வீடியோல ஒரு சின்ன ஒரு பேட்டி என்னன்னு கேட்டா, ஆஹ் ஒருத்தர் வந்து அடிக்கடி எனக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அம்மா நான் இரண்டு முறை வந்தேன், எனக்கு கை கால் வரவில்லை, மீண்டும் என்னை வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்காரு. தயவு செய்து வாங்க. நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னே ரெண்டு தடவை வந்திருந்தாலும் சரி, மூணு வருஷத்துக்கு முன்னே ரெண்டு தடவை வந்தாலும் சரி, மறுபடியும் வந்துதான் ஆகணும். நீங்க வந்தாதான் உங்க உடல்நிலை சரி பண்ண முடியும். அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேற பக்கம் போய் பார்த்துக்குங்க. நான் வேற எதுவும் சொல்றதுக்கு எதுவும் இல்லை இல்லையா?
ஆமா மேம்.
நம்பிக்கையோட வாங்க.
ம்.
எடுத்ததுமே யாருக்குமே உடனே குணமாயிருமா?
இல்ல.
எடுத்ததுமே நல்லாயிருமா? உயிரை காப்பாத்துறது தெய்வம், உடலை காப்பாத்துறது மனிதர்கள், எத்தனையோ மருத்துவர்கள். உங்களால என்னால என்கிட்ட என்கிட்ட வர முடியல, மருத்துவரை போய் பாருங்க, கண்டிப்பா நல்லது பண்ணி தரேன். என்னை நம்பினா நான் காப்பாத்துறேன், நம்மள நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்பி தான் மாமா வந்துக்கிறதே.
அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்களுக்கு இந்த ஒரு சின்ன கருத்துக்கள் தெரிவிக்கிறேன். உடனே யாருக்கும் நடக்காதுங்க. உடனே நடக்கிறதுக்கு நான் என்ன கடவுளா? நான் கடவுளுடைய குழந்தை. நான் யாரையும் எந்த வீடியோலையும் நான் கடவுள், நான் தான் காளி, நான் தான் சூரி, நான் தான் மாரின்னு நான் சொல்லலையே. நான் கடவுளுடைய குழந்தை. யாரும் சொல்லாத மாதிரி டிஃப்ரெண்டா வாக்கு சொல்லுவேன், அவ்வளவுதான். எல்லாரும் கேட்டு சொல்லுவாங்க, நான் கேட்காம சொல்லுவேன். அவன் உள்ள நுழையும் மாதிரி இதுக்கு தான் வந்துக்கிறான்னு நான் சொல்லிவிடுவேன்.
ம்.
அதுதான் என்கிட்ட ஆண்டவன் கொடுத்த ஒரு அபூர்வ அரு அருள் சக்தி. அதுதான், எனக்கு வேற எதுவும் தெரியாது. எனிவே நீங்க கொஞ்சம் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. நான் போனேன், எனக்கு காரியம் நடக்கல, என்னன்னா அவனோட கர்மாக்கள், அவனுடைய கர்மாக்கள் என்னென்ன பயன்படுதோ அந்த கர்மால தான் வெளியே வந்தாதான் அவனுக்கு பிரச்சனை ஏற்படும். எனவே நீங்களாம் கொஞ்சம் புரிஞ்சு இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே, கண்டிப்பா. அதே மாதிரி பால் குடத்துக்கு யார் யார் வரீங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் பேர் கொடுங்க, ஃபோன் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா இப்ப கொடுத்துட்டு போங்க. வர்றவங்க வர சித்ரா பௌர்ணமிக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு அந்த பூஜை முடிஞ்சிடும். ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்க கிளம்பிடுவோம். நைட்டு சித்ரா சித்ரா பௌர்ணமி கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வண்டி பூஜை முடிஞ்சோடனே வண்டி ஏறிடுவேன். இனிமே கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். அவங்கவுங்க மாவு இடிச்சிட்டு வரவங்க வீட்டுல இருந்தே மாவு இடிச்சிட்டு வரலாம். கவனம்.
அன்னைக்கு எதுவும் வாக்கு சொல்ல மாட்டேங்குது.
கணக்கெடுத்துக்கோ. அட உத்தரவடப்பா, உத்தரவடப்பா. மூணாவது படலம், மூணாவது உத்தரவு, மூணாவது கணக்கு. மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்தேன், பெத்த மகனுக்கு குறி பார்க்க வந்தேன்.
ஆமாம்மா.
மகனை பத்தி தெரிஞ்சுக்கணும், மகனை பத்தி பார்க்கணுங்கிறவங்க எந்திரிச்சு நில்லுங்க ஐயா பார்க்கலாம்.
ஆமாம்மா.
மகனை பத்தி கேட்கணும், மகனை பத்தி பார்க்கணும், மகனை பத்தி தெரிஞ்சுக்கணும். மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி கேட்க வந்தவங்க யாராயா?
நான் தான்.
வா முன்னாடி வா.
மகனுடைய ஜாதகம் எடுத்துட்டு வந்தியா அடியம்மா?
இல்லைம்மா.
மகனுடைய பேர் என்ன?
தயாளன்.
தயாளன். கை கொண்டா. யார் அங்க பேசுறது? மாஞ்சவ புடியம்மா, அழகு முகக்கார, அறிவுள்ள புள்ள, போற பக்கம் பொண்ணு அமையில. வாய் பேச
ஆமாம்மா,
ஆமாம்மா.
உண்மையாக்குறடாப்பா.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
ஆமாண்ணா சொல்லுங்க.
ஆமாம்மா.
கேக்குற பக்கம் பொண்ணு அமையலடாப்பா. கேள்விக்குறியா இருக்குது. பத்து பேர் பத்து விதம் பேசுறாங்க. இவனுக்கு எங்க திருமணம் நடக்குமான்னு, இவனுக்கு எங்க கல்யாணம் நடக்குமான்னு சொந்த பந்தமே காரி முகிதடப்பா.
ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்
ஆமாம் ஆமாம்.
உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான்.
அவன் ஜாதகத்துல சர்மம் படம் எடுத்து விளையாடுதடா. அவனுக்கு ஒரு தோஷம் இருக்குதுடாப்பா. அதை கண்டறிஞ்சு பாத்தீங்களா?
தெரியல
அது தெரியல அப்போ.
தெரிலம்மா, அப்போ தெரில, இப்போ பார்த்துக்குறோம்.
என்ன சொன்னாங்க?
அவங்க அந்த தோஷத்துக்கு பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கலாம் சொன்னாங்க.
என்ன தோஷம்னு சொன்னாங்க?
அது நாகதோஷம்னு சொல்ல அவங்க ச
சர்பதோஷம்.
சொல்.
ராகு கேது.
என்ன தோசை சொன்னாங்க.
ராகு கேது தோஷம்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி கலசர தோஷம் ஒண்ணு இருக்குது சொன்னாங்களா?
ஆ, அதெல்லாம் சொல்லும்மா.
அது சொல்லம்மா.
ஆஹ் மூணு தோஷம் இருந்தா எப்படி திருமணம் நடக்கும்?
அதெல்லாம் சொல்லு.
ம்
பாக்குற பொண்ணெல்லாம் தள்ளி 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 தான் போகும்.
ஆ.
எந்த இடத்துல போய் பார்த்தாலும் திருமணம் தடையாகும், ஏதாவது ஒரு பிரச்சனையாகும், அவனுடைய காலாந்தரியாகும். கல்யாணமே பண்ணிக்கலாம், தாலி எடுத்துட்டு போனா கூட பொண்டாட்டி ஓடி போயிடும், பொண்ணு ஓடி போயிடும். அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்.
ஆமாம். ஆ.
நடந்துருச்சு.
ஆ உன் கொட்டாத ஆமா இல்லைன்னு பேச
இல்லை உண்மைதான் நடந்துருச்சு நடந்துருச்சு உண்மைதான்
வந்துருச்சு.
அது உண்மைதாம்மா.
நடந்துருச்சு
உன்னால வாக்கு நின்னா நாளை காத்தால் தான் மேல வாக்கு
இல்லை இல்லைம்மா, அது
நடந்துருச்சு நடந்துருச்சு.
கேட்டுக்கடப்பா. அவனை கூட்டிக்கிங்க, காலாசிரி போயிட்டு வாங்க, காலகிரி தோசை நீங்கிரும், நல்ல முறையா கல்யாணம் நடந்துரும்.
காலஸ்தரி
கேட்கிற இடத்துல மாலை முடிச்சு தரேன். அப்படி மாலை முடிச்சு கொடுத்து அந்த காளிக்கு என்ன செய்வீங்க?
இதான் உன்னால முடிஞ்சு சொல்லு.
என் என்னால் முடிஞ்சது அதை செய்கிறேன்.
என்ன செய்யறேன்? அதை இத்தனை நாள் இத்தனை பொழுதுல முடிச்சு தரேன்னு.
என்ன சார்?
நீ என்னன்னு படான்னு சொல்லிட்டு போ.
பார்த்துக்குதுமா, பார்த்தது நடக்குமா நடக்காதா?
பார்த்து நல்ல மாதிரி முடிஞ்சாக்க
முடிச்சு தந்தா என்ன செய்றீங்கடா?
சரிம்மா, நீங்கள் என்ன சொல்றதுன்னு நாங்கள் செய்கிறோம்.
அது அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான்.
நாங்கள் செய்கிறோம்மா. நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன்.
நீங்கள் என்ன
அழியாத பொருள் கேப்ப வாங்கி தரியாடா?
சரிம்மா,
சரி.
இதான் உங்களால் முடிஞ்சது, அது நினச்சிக்க.
சின்ன பையன் சின்ன பையன் வீட்டுக்கு.
ஒண்ணுதான் படிப்பேன், ரெண்டு படிக்க மாட்டேன். திருமணத்துக்கு போய் கேட்டியா?
ஆ.
திருமணத்துக்கு மட்டும் கேளு, சின்ன மகனுக்கு படிக்க மாட்டேன்.
முக்கியமாக வந்தது அதுதான்.
திருமணத்தை முடிச்சு தந்துடுறேன்.
முக்கியமாக அதுதான்.
ம்
ம்.
அம்மா, அது ஒன்று பாரும்மா, வந்து வந்துடுறாங்களா?
அந்த சின்ன மகன் தான் அது ஒன்றே ஒன்றுமா, அது
அதுதான் ரொம்ப பிரச்சனை.
ஒரே ஒன்றுமா.
ஒன்று மட்டும் சொல்லுமா.
உன்ன மாதிரி மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கனியை சூடு கபால.